குருவோடு சேரக்கூடிய செவ்வாய் அந்த மங்களம் என்று சொல்லக்கூடிய குருமங்கள யோகம் பெற்று நாம் வெளியூர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது வெளியூரோ வெளிநாடோ நாம் வாழ்ந்துட்டு இருந்தால் அங்கே ஒரு நல்ல நற்பலங்கள் கிடைக்கின்ற பாக்கியம், வெளிநாடு வாய்ப்பினை பெறக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு பெறப்போகுது சாமி. இது வரைக்கும் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு தரலை, எனக்கு வேலையில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் என்று சொன்னாலும் அது 12ஐ குறிக்கும் ஐயா. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெறக்கூடிய காலங்களாக மிதுனராசிக்கு இந்த காலம் அமையப்பெறும். 12 என்பது விரயம் மட்டும் இல்லை சுவாமி, நல்ல நற்பலங்கள் தரக்கூடிய இடமும் 12 தான். ஒரு மனிதன் தூய்மை அடையக்கூடிய காலம், அதாவது முக்தி என்று சொல்கிறோமில்ல, அது 12 தான் கிடைக்கும். 11 வரைக்கும் நம்மளுக்கு லாபம் லாபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பினை ஏற்பட்டாலும் அதெல்லாம் எதுவும் நிரந்தரம் இல்லை. ஒரு வாழ்வு என்பது சின்ன மாயை என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது 12ஆம் இடம் வரும்போது தான் தெரியுமா. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் குருவோடு மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கள யோகம் பெற்று எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, ஐயா, இந்த 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும் இந்த 46 நாட்கள் நம்ம ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குருவோடு சேர்ந்து மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய 12 என்று சொல்ல மங்களகாரகன் இணைந்து குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலங்களாகும். வெளியூர் செல்லுகின்ற பாக்கியம் நம்மளுக்கு, அதாவது குலதெய்வமோ குலதெய்வம் சார்ந்த விஷயங்களில் நாம் ஈடுபடக்கூடிய காலங்களாகும். இப்போ ஒரு மனுஷனுக்கு குலதெய்வம் சார்ந்த அறம் சார்ந்த விஷயத்தில், கோயில் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய காலங்களாகும். தெய்வ நற்காரியங்கள் செய்யக்கூடிய பணிகளை ஏற்படக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். ஐயா, நல்லது தான் நடக்க போகுதுங்க. இந்த குருமங்கள யோகம் 12ஆம் இடத்துல செவ்வாயும் குருவும் சேரும் பொழுதெல்லாம் நல்ல நற்பலங்கள் கிடைக்கின்ற பாக்கியம் கிடைக்க போகுது. இதுவரைக்கும் இல்லாத, அதாவது பூமி சார்ந்த விஷயத்தில் நாம் எதுவுமே சரியான முன்னேற்றம் கிடைக்கல நம்மளுக்கு. ஐயா, நான் ஒரு இடம் கூட வாங்கலை சாமி, நம்மளையோ இடமோ இடம் சார்ந்த விஷயங்களோ எதுவுமே கைவிட மாட்டேங்குதுன்னா இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்பினை பெற்று நீங்கள் நல்லா நான் வாழ போகிறீங்க. 12 2 12 என்பதும் இல்லறத்தையே குறிக்கும் ஐயா. 12 என்பது அயன சயன போகம் என்று சொன்னாலும் அந்த அயனம் சயனம் என்பது வெளியிலே நாம் வச்சுட்ருக்கோம். எல்லாமும் நாம் செலவீனங்கள் செய்தாலும் நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு தானே சேவம் செய்கிறோம். அந்த குருமங்கள மங்களம் என்று சொன்னாலே நம்மளுக்கு மங்களகாரங்கன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தரப்படும். அதாவது அமைப்பே வந்து நல்லது செய்ய போகுதுன்னு அர்த்தம்.
குருவோடு சேரக்கூடிய செவ்வாய் அந்த மங்களம் என்று சொல்லக்கூடிய குருமங்கள யோகம் பெற்று நாம் வெளியூர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது வெளியூரோ வெளிநாடோ நாம் வாழ்ந்துட்டு இருந்தால் அங்கே ஒரு நல்ல நற்பலங்கள் கிடைக்கின்ற பாக்கியம், வெளிநாடு வாய்ப்பினை பெறக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு பெறப்போகுது சாமி. இது வரைக்கும் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு தரலை, எனக்கு வேலையில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் என்று சொன்னாலும் அது 12ஐ குறிக்கும் ஐயா. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெறக்கூடிய காலங்களாக மிதுனராசிக்கு இந்த காலம் அமையப்பெறும். 12 என்பது விரயம் மட்டும் இல்லை சுவாமி, நல்ல நற்பலங்கள் தரக்கூடிய இடமும் 12 தான். ஒரு மனிதன் தூய்மை அடையக்கூடிய காலம், அதாவது முக்தி என்று சொல்கிறோமில்ல, அது 12ல் தான் கிடைக்கும். 11 வரைக்கும் நம்மளுக்கு லாபம் லாபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பினை ஏற்பட்டாலும் அதெல்லாம் எதுவும் நிரந்தரம் இல்லை. ஒரு வாழ்வு என்பது சின்ன மாயை என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது 12ஆம் இடம் வரும்போது தான் தெரியுமா. இதெல்லாம் வெறும் மாயையா, இந்த வாழ்க்கையெல்லாம் சும்மா ஒரு மாயையில் தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வாழ்க்கை தரத்தில் நாம் ஏற்படக்கூடிய பலாபலங்களை எல்லாத்தையும் அனுபவிச்சு விடுங்க, நாம் இனிமேல் இறைவனே கதி என்று போகிறோம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அது மிதுன ராசிக்கு ஏற்கனவே அதில் பக்தியில் அவங்க சிறந்தவர்கள் தான், எதையும் குறை என்று சொல்ல முடியாது. அவங்களுக்கு இது ஒரு நல்ல மார்க்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது வெளியூர் சென்று படித்துங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பினை தந்து உயர்ந்த மதிப்பினை பெறக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் நம்மளுக்கு நற்பெயரே கிடைக்கலைங்க, நம்மளுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்க இல்லை என்று நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய காலங்கள். வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலோ உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, முக்கியமாக உடலில் ஏற்பட்டு வந்த நோய் பிரச்சனை என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, தீர்க்க முடியாத இந்த சுகர், இந்த சர்க்கரை நோய் என்று சொல்கிற மாதிரி பிபி சுகர் எனக்கு எப்பவுமே குறைய மாட்டேங்குதுங்க, ரொம்ப அதிகப்படியாக என்னை படித்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். என்னென்ன நினச்சிங்க ஐயா, இந்த குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலங்களை அவை நோயெல்லாம் கட்டுக்குள்ளே வந்து நாம் அந்த வாழ்க்கை தரத்தை திருப்பி பழையபடி ஓட்டிக்கலாம். இப்போ ஒரு வாகனம் சரியில்லாமல் போயிடுச்சுன்னா அந்த வாகனத்துக்கு தேவையான அளவுக்கு நாம் பொருட்களை வாங்கி போட்டால் திருப்பி ஓடுது இல்லவா. இந்த ஃபேர் பார்ட்ஸ் எல்லாம் மாற்றிட்டு நம்ம சொல்கிற மாதிரி இந்த ஃபேர் பார்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மருந்து உட்கொள்ளும் போது அதுவே தானாக சரி செய்து கொள்ளக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்கள் மெயினான விஷயம். இது வரைக்கும் நம்மளுக்கு நோய் ரொம்ப துன்புறுத்துன்னா ரொம்ப துன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்குதுன்னா அந்த நோய் நொடிகள் விலகி நம்மளுக்கு நற்பலங்களை தரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். அதுக்குள்ளே நோயிலே கட்டுக்குள்ளே வந்துடும் சாமி, பயப்படணும் அவசியமே இல்லை. இது வரைக்கும் திருமணத்தில் ஏற்பட்டு வந்த பந்தங்களில், திருமண பந்தங்களில் ரொம்ப நிறைய பேருக்கு பிரிவினையில் இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கத்தால் ஏற்பட்டுச்சு பாருங்க. இந்த கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு தொழில், அதாவது வேலையில் செஞ்சது மொத்தமே இழப்பீடு மட்டுமே கடன் பிரச்சனை, இவையெல்லாம் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. நமக்கு பேங்க்கோ வங்கி சார்ந்த விஷயத்தில் எதுவுமே கிடைக்கலைங்க, எல்லாமே ரொம்ப என்னை பரட்டி போட்டு திருப்பி தலைகீழ புரட்டி போட்டதான் மிச்சங்க அப்படின்னு வாழ்க்கை எண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த முறை நல்ல ஒரு வங்கி சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அமைப்பினை ஏற்படுது. அதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள்லாம் விலகி வெளியே வந்துடுவீங்க.
ஒரு 99 பாகம் நம்மளுக்கு ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளிலிருந்து விலகக்கூடிய காலங்களாக இந்த குருமங்கள யோகம் பெறப்போகுதுங்க. வீடு சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் கவனங்கள் இல்லாமல் இருந்தால் அதுக்கு நற்பலங்களாக நாம் செயல்படுத்த போகிறோம். அதுக்கு சரியான பணி செய்ய முடியல, வீட்டு வேலை ஆரம்பிச்சுட்டு அப்படியே நிற்குது சாமின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் திருப்பியும் இந்த காலத்தில் நாம் எடுத்து அதை சரி செய்யக்கூடிய காலங்களாக அமையப்பெறப்போகுது. அதுவும் இல்லாமல் அறம் சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய கோயில் திருப்பணி செய்யக்கூடிய பாக்கியம். மெயினாக இந்த கோயில் அறம்படி என்று சொல்லக்கூடிய 12 என்பது அந்த அறம் சொல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலம் கோயில் கும்பாபிஷேகம், பெரிய பெரிய தலைமை பொறுப்பு ஏற்று, அதாவது உழவாரப்பணி என்று சொல்லக்கூடிய அமைப்பினை நாமளே செய்ய போகிறோம். இது வரைக்கும் செய்யாமல் விட்டிருந்தால் அங்கே வேலை ஆரம்பிச்சுட்டு நின்று போயிருந்தால் அந்த வேலையை நாம் தொடங்குகின்ற காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். 12 என்பதே வெளியூர் பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தொலைதூர பயணம் என்று தான் சொல்கிறோம். எல்லாமே அயன சயன போகம் வந்து வெளியூர் எல்லாமே அதையே சொல்லக்கூடாது. விரயம் என்று மட்டும் 12 நினச்சக்கூடாது ஐயா. ஒரு மனுஷன் 12 என்பது முக்தி பெறக்கூடிய இடமும் அந்த 12 தான். அந்த இடத்துல முக்தி பெறக்கூடிய காலங்கள் சுபத்துவம் வந்தாவே அவனுடைய மனமாகட்டும் உடலாகட்டும் செயல் திட்டங்களாகட்டும் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளாகட்டும் எல்லாமே நல்லதே நடக்க போகுது ஐயா. வரவுக்கேற்ற செலவு ஒரு மனுஷனுக்கு அது தேவை இல்லையாப்பா. ஒரு நல்ல வரவு வந்தால் அதை நல்ல விதமான செலவீனங்கள் செய்ய வேண்டும் அல்லவா? அப்படி செஞ்சால் தானே அது கரெக்டான வரவு. நாம் ஏதோ இழந்துட்டால் அது எவ்வளோ கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி தரும். அந்த வரவுக்கேற்ற செலவீனங்கள் செய்து நாம மனம் நிம்மதி பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் 46 நாட்கள் மிதுனராசிக்கு ஏற்பட போகிறது. ஐயா, தவறான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும், அதிலையும் நற்பலங்கள் கிடைக்கும், நல்ல வெற்றி என்று சொல்லக்கூடிய வாய்ப்பினையும் பெறும். ஏன்னா இவருடைய பார்வை எங்கெங்கே பதியுதுன்னா அதுக்கேற்ற பலாபலங்களை கொடுக்க தான் செய்யும். குருவோடு சேரக்கூடிய, அதான் சொன்னேன், பூவோடு சேர நாரும் மணக்கும் என்று சொல்கிற மாதிரி அந்த குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலங்களில் நம் வாழ்வில் இல்லறத்தில் நம்ம குழந்தைகளுக்கு செல்வங்களுக்கு, அதாவது குழந்தை செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய கல்வி தரத்துக்கு அவங்க உயர்த்தி தர மாதிரி செலவீனங்கள் செய்யக்கூடிய காலங்களாகும். அவங்களுக்கு மருத்துவ செலவுகளை செய்து வரக்கூடிய காலங்களாகும். அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் நாம முன்னேற்றமாக இருந்து அந்த செலவீனங்களை செய்யறது, அதை தான் குருமங்கள யோகம். ஒரே திருமணம் சார்ந்த விஷயத்தில் நாம் குடும்பத் தலைவனாக மிதுனராசி இருந்தார்னா அவங்க குடும்பத் தலைவன் அந்த செலவீனங்கள் செய்கிறாங்கல்ல, திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் கலந்த வண்ணம் மெயினான விஷயம். ஒரு மனுஷன் செலவீனங்கள் செய்கிறேன்னா அது சுப செலவாக இருக்க பெற்றால் எந்த தொந்தரவும் கிடையாது. இனிமேல் அதை செய்ய போகிறோம் ஐயா, இது வரைக்கும் தேவையில்லாத செலவினெல்லாம் நாம் செஞ்சுருந்தோம், அந்த தேவையில்லாத செலவுங்கள்லாம் இனிமேல் நிப்பாட்டிட்டு இனிமேல் நற்பலங்கள் செய்யக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். இந்த 46 நாட்கள் குருமங்கள யோகம் பெற்று நல்ல நற்பலங்களை தரக்கூடிய பாக்கியம். 12ஆம் என்படம் என்பது சுக்கிரனோட வீடு என்பதால் நல்ல நற்பலங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க ஐயா. வரவு கண்டிப்பாக இருக்கும், அதுக்கேற்ற செலவுகளும் கண்டிப்பாக இருக்கும். எந்த காரணத்துக்கும் கொண்டு உங்களுக்கு துன்பம் என்பது கடனோ கடன் சார்ந்த விஷயத்தில், அதாவது நோய் கடன் என்று சொல்லக்கூடிய 6ஆம் அதிபதி அல்லவா உங்கள் ராசிக்கு.
செவ்வாய் பகவான் நோய் கடனும் அவர் தான், 11ஆம் அதிபதியும் அவரே தான். அவர் 12ஆம் இடத்து அவர் வீட்டுக்கு 2ஆம் இடத்துல செல்லும்போது நம் வரவும் வரவும் சேர்ந்த செலவுகள் என்று சொல்கிற மாதிரி நாம் ஈட்டுகின்ற செயலுக்கேற்ற மாதிரி நாம் வருகின்ற வரவும் கண்டிப்பாக இருக்கும். பயப்படணும் அவசியம் இல்லை. இனிமேல் தொடர்ந்த வண்ணம், அதாவது எப்படி சொல்கிறதுனா, இனிமேல் நம் வாழ்வில் தொடர்ந்த வண்ணம் கடினமான சூழ்நிலை என்பது இல்லை என்பதற்கு இதுவே முதல் உதாரணம். போதுங்க, நீங்கள் வாழ்ந்ததில் கஷ்டப்பட்டீங்க, மிதுனராசிக்காரங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமேல் நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் ஏற்பட போகுது. நம் வாழ்வில் படிப்படியாக முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகளும் நம் வேலை சார்ந்த விஷயமாகட்டும் கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும் நல்ல முன்னேற்றம் தரும் ஐயா. உயர்நிலை கல்வி படித்துட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதுவும் மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய நல்ல ஆஃபரான காலம் என்று தான் சொல்லுவேன். இந்த நீட் தேர்வு எழுதுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல வாய்ப்பினை தரப்போகுது. இந்த குருமங்கள யோகம் பெற்று கல்வி சார்ந்த விஷயத்திலும் பெரிய முன்னேற்றம், வேலையிலும் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகப் போகுது. ஒவ்வொரு நாட்களும் நாம் என்று இருந்தோம் இல்லை, கடன் பிரச்சனை என்று சொல்கிறோம் இல்லை, கால் வெக்கிரமிடமெல்லாம் கண்ணி வெடி என்று சொல்கிற மாதிரி நாம் போகின்ற பாதையெல்லாம் கடன் சார்ந்த விஷயங்கள் இனிமேல் துன்புறுத்தாது என்பது இதுக்கே முன்னேற்றமாக தரும். கண்டிப்பாக எதனா ஒரு சூழ்நிலையில் நம்ம வங்கியோ வங்கி சார்ந்த விஷயங்களோ நல்ல அமைப்பினை சேர்ந்து தந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். மிதுனராசி இனிமேல் ஒளிருமா? கண்டிப்பாக ஒளிரக்கூடிய காலங்கள். அறம் சார்ந்த விஷயத்துக்கு ஈடுபடக்கூடிய காலங்கள். கோயில் திருப்பணி எதனா எடுத்து செய்யாமல் இருந்தால் கண்டிப்பாக செய்ய போகிறீங்க. அதெல்லாம் பயப்படுற விஷயமே இல்லை. அதாவது தந்தையாரின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனை, தாயாரின் உடலிலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். இது வரைக்கும் நிம்மதி பெருமூச்சு இல்லாதவங்களுக்கு இது வரைக்கும் நிம்மதி பெருமூச்சு, இரவு தூக்கம் இன்பாமல் இருக்கிறவங்களுக்கு, முக்கியமாக இரவு தூக்கமே இல்லைங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இரவு தூக்கம் நன்றாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலம் என்று தான் சொல்லுவேன். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஐயா. ஒரு மனுஷனுக்கு 12 என்பது மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் கூட சில கிரகங்கள் நல்ல இடத்துல, அவங்க கிரகங்களும் அந்த இடத்துல அமைய பெறும் பொழுதெல்லாம் நல்ல சுபபங்கங்களை தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும். ஏன்னா நோய் நொடிகள் விலகினாவே போதும். ஒருவனுக்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்கிறோமில்ல, அந்த நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெற்று பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். வெளியூர் வெளிநாடு மக்களாக, அதாவது வெளியூர் என்று சொல்கிற மாதிரி வெளிநாடு மக்களாக நம்மளுக்கு லாபம் தரக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடைபெறும். வெளியூரோ வெளிநாடோ அவளால் நம்மளுக்கு நல்ல லாபத்தை ஈட்டி தரப்போகிறோம் ஐயா. அதனால் எந்த தொந்தரவும் கிடையாது. இந்த குருமங்கள யோகம் நல்ல நற்பலங்களை தரக்கூடியதாக மிதுனராசிக்கு அமையப்பெறப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஏழுமலையானும் வணங்கி வர வணங்கி வர அந்த ரங்கநாதனையும் ராமநாமத்தை சொல்லி வர சொல்லி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.